ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து ஐந்தாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? அடுத்தார்த்து எழுந்தாள் பிலவாய் விட்டலற அவள் மூக்கு அயில்வாளால் விடுத்தான் விளங்கு சுடராழி விண்ணோர் பெருமான் நன்னார் முன் கடுத்தார்த்தெழுந்த பெருமழை கல் ஒன்றேந்தி கல் ஒன்றேந்தி இன நிறைக்காத் தடுத்தான் தடஞ்சூழ்ந்து அழகாய சாளக்கிராமம் அடை நெஞ்சே. அடுத்து ஆர்த்து எழுந்தாள் பிலவாய் விட்டலற அவள் மூக்கு அயில் வாளால் விடுத்தான் விளங்கு சுடராழி விண்ணோர் பெருமான் நன்னார் முன் கடுத்து ஆர்த்து எழுந்த பெருமழையை கல்லொன்றேந்தி இன நிறைக்கா தடுத்தான் தடஞ்சூழ்ந்து அழகாய சாளக்கிராமம் அடை நெஞ்சே. அடுத்து ஆர்த்து எழுந்தாள் அப்படின்னு சூர்பனகை சொல்கிறார். அடுத்து ஆர்த்து எழுந்தாள்னா ரொம்ப பிரியமாக ராமன் மேலே ஆசைப்பட்டு அவன் வந்தான்னு அர்த்தம். புரியுதா? நான் சீதைக்கு எந்த விதத்திலையும் நே குறைந்தவள் அல்ல, நேராவன் சீதைக்கு அப்படின்னு அவன் வந்தான். அடுத்து ஆர்த்து எழுந்தான். ஆர்த்துனா ரொம்ப ஆசையோட, அப்புறம் அடுத்துன்னா நிச்சயமாக இதை நம்ம ஜெயிச்சிருவோம், பிடி நிச்சயமாக நமக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தில் அடுத்து ஆர்த்து எழுந்தாள். அப்படி நெருங்கினவளை பிளவாய் விட்டலற அவளுடைய பெரிய வாய் அலறும்படியாக அவள் மூக்கு அயில் வாளால் தடுத்தான். அவள் மூக்கை அயில் வாளால், கூர்மையான வாளால் தடுத்தான், விடுத்தான், நீக்கினான். அவளுடைய மூக்கை நீக்கினான், விடுத்தான் எழுதியிருக்கா பாருங்க. அவள் மூக்கு அயில் வாளால் விடுத்தான். அர்த்தம் புரியுது உங்களுக்கு? அடுத்து ஆர்த்து எழுந்தாள் பிளவாய் விட்டலற அவள் மூக்கு அயில் வாளால் விடுத்தான் விளங்கு சுடராழி விண்ணோர் பெருமான். எப்பொழுதும் பிரகாசித்து கொண்டிருக்கிற சுடராழி ஒளிமிகுந்த சக்கராயுதத்தை உடைய நம்முடைய விண்ணோர் தலைவன் விண்ணோர் பெருமான். அப்புறம் நன்னார் முன் கடுத்து ஆர்த்தெழுந்த பெருமழையை கல்லொன்றேந்தி இன நிறைக்கா தடுத்தான். அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நன்னார் முன் வேண்டாதவர்கள் முன்னார். வேண்டாதவர்கள்லாம் யாருங்க? இந்திரனை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். இந்திரன் இந்திரனே அதிசயிக்கும்படியாக கடுத்து கோபம் கொண்டு ஆர்த்தெழுந்த பெருமழையை, பெரிய ஆர்த்தெழுந்தனா ரொம்ப பெரிய பெருசாக வர மழை, கோபத்தோட பெருசு பெரிய பிரவாகமாக வந்த மழையை கல் ஒன்று ஏந்தி, கல்லொன்றேந்தின்னு போட்டிருக்கார். மலையை சொல்கிறார். மலையை ஒன்று ஏந்தி இன நிறைக்கா தடுத்தான். இன நிறை ஆனிரைகளை காக்க வேண்டி அந்த மழையை தடுத்தான் அப்படிங்கிறத எழுதியிருக்கார். இந்த போர்ஷன் இன்னொரு தரம் படித்தா உங்களுக்கு என்ன புரிஞ்சிடும். நன்னார் முன் கடுத்தார் தெழுந்த பெருமழையை கல்லொன்றேந்தி இன நிறைக்கா தடுத்தான். தடஞ்சூழ்ந்து அழகாய சால கிராமம் அடை நெஞ்சே. தடம் சூழ்ந்த நீர்த்தடம் நிறைந்தது, பொழில்கள் சூழ்ந்தது, இப்படி இருக்கிற சால கிராமத்தை நாம் அடைவோம் வா அப்படின்னு நெஞ்சத்தை கூப்பிட்றான்னு புரிஞ்சுக்கலாம். ஒன்றும் கஷ்டம் இல்லை. கடுத்தா நன்னார் முன் கடுத்தார் தெழுந்த பெருமழையை கல்லொன்றேந்தி இன நிறை காத்தடுத்தான். தடஞ்சூழ்ந்து அழகாய சால கிராமம் அடை நெஞ்சே. பாசுரம் முடிச்சா படிச்சுடலாமா? அடுத்து ஆர்த்து எழுந்தாள் பிலவாய் விட்டலற அவள் மூக்கு அயில் வாளால் விடுத்தான். விளங்கு சுடராழி விண்ணோர் பெருமான் நன்னார் முன் கடுத்து ஆர்த்தெழுந்த பெருமழையை கல்லொன்றேந்தி இனநிறை காத்தடுத்தான். தடஞ்சூழ்ந்து அழகாய சால கிராமம் அடை நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.